ஓம் ஸ்ரீ கல்கி அகத்தீசாய நமோ நமக. ஈசனின் அடிதுழுதே அகத்தீசன் உரைக்கின்றேன். காலம் எனும் அங்கத்தினில் வீற்றிருந்து இயங்குகின்ற அன்பு சீடர்களே, மானுட ஆன்மாக்களே, மனம் எனும் கருவியே ஆளுமை திறன் கொண்டது. மனதினை இயக்குகின்ற ஆளுமை திறனை பெற்றுவிட்டால் அனைத்தும் சாத்தியமாகும். புவியின் இயக்க நிலை என்பது வேறு, மானுடர்களின் இயக்க நிலை என்பது வேறு. எனினும் காலத்தின் ஓர் அங்கம்தனில் புவியின் இயக்கமும் மானுடர்களின் இயக்கமும் ஒன்றிணையும். அதுவே சதுர்யுகங்களின் எல்லை காலமான கலியுக எல்லையாகும். புவியின் கர்ம வினைகளை மனிதர்கள் ஏற்பதும், மனிதர்களின் கர்ம வினைகளை புவியானது ஏற்பதும் இத்தருணத்தில் பூரணமாய் நிகழ்ந்து கொண்டுள்ளது. ஆண்டு ஒன்று கடந்து நிற்கும் இத்தருணத்தில் புதிய ஆண்டும் பூப்பதாக அனைவரும் கருதுகின்றனர். சத்தியம் என்பது யாதெனில், மனது என்கின்ற வினை பொருள் மாத்திரமே கால அங்கத்தினை உருவாக்கியும் அழித்தும் செயல்புரிகின்றது. தெய்வங்கள் யாவருமே மாற்று கால அங்கத்தினில் வசிக்கின்றனர். எனில் மனிதர்களின் அனைத்து இயக்க நிலைகளுமே ஒத்த தன்மையுடையதாகவே தெய்வங்களால் கருதப்படுகின்றது. மானுடர்கள் பூமியில் பிறவி கண்டது முதல் விடுதலை பெற்று விண்ணேறும் காலம் வரை ஒரே கால அங்கமாகவே தெய்வங்கள் ஏற்றிடுவர். எனினும் மனிதர்களின் வாழ்க்கை என்பது பல்வேறு கால அங்கங்களை கொண்டுள்ளது. ஒரு கால அங்கத்திலிருந்து மற்றோர் கால அங்கத்திற்கு பிரவேசிக்க வேண்டும் எனில் துறப்பு என்பது மிகவும் அவசியமாகின்றது. ஆண்டு எனப்படும் ஓர் கால அங்கத்திலிருந்து மற்றோர் புதிய ஆண்டு எனும் கால அங்கத்திற்குள் பிரவேசிப்பதாக மனதினால் ஏற்கின்ற நிலையில் முதன்மையாக துறப்பு என்பது நிகழ வேண்டும். இவ்வாண்டுதனிலே ஏற்றுவிட்ட பதிவுகள் அனைத்தினையும் துறக்க இயன்றால் அற்புத பல அனுபவ பதிவுகளை உதிக்கின்ற ஆண்டுதனில் ஏற்றுவிடலாம். பதிவுகளின் துறப்பு என்பது உணர்வுகளினால் மாத்திரமே சாத்தியமாகும். வெற்றிடம் பெருகவும் வழிவகுக்கும். அன்பு நிறைந்த மானுடர்களே, சத்தியம் உணர்ந்து செயல் புரியுங்கள். அன்பாலயம் எனும் வாயில்களின் மூலம் சத்தியயுகம் எனும் கால அங்கத்தினுள் பிரவேசிக்க வேண்டும் எனில் முதன்மையாக உணர்வு நிலைகளின் துணை கொண்டு பதிவு துறப்பு நிகழ வேண்டும். பயிற்சியாக இதனை ஏற்றிடுங்கள். பதிவுகளை துறப்பதற்கு ஓர் அற்புத தியான நிலையினை கால பைரவரே வழங்கிடுவார். மூன்று வகை உணர்வு நிலைகளின் மூலம் எளிதாய் பதிவுகளை துறக்கலாம், வெற்றிடத்தினையும் பெருக்கலாம். புதியதோர் கால அங்கத்தினில் மாற்று பிரதேசத்தில் மாற்றுமுறை வாழ்வினை ஏற்க வேண்டும் எனில் மூன்று உணர்வு நிலைகளை பயனுறுத்தி பதிவுகளை துறக்க வேண்டும். இவ்வாண்டில் நீங்கள் ஆற்றிய எண்ணற்ற செயல்களின் பதிவுகள் உள்மூளை முழுவதுமே பரவியிருக்கும். அவற்றை முழுமையாக துறக்க முற்படுங்கள். பின்னரே புதிய அனுபவங்களும் அற்புத நிலை மாற்றங்களும் புதிய ஆண்டு எனும் கால அங்கத்தினில் சித்திக்கும். மனம் எனும் கருவியே மூலச் செயலாற்ற வேண்டும். முதல் வகை உணர்வு அலைகளின் மூலம் பல பதிவுகளை எளிதாய் துறக்கலாம். நன்றி எனும் பெரும் உணர்வானது வெற்றிடத்தை பெருக்கும். வாழ்வின் துவக்கம் முதல் ஏற்றிட்ட அனைத்து அகப்புற நிலைகளுக்கும் உணர்ந்து நன்றி உரைத்திடுங்கள்.
பல பதிவுகளையும் நினைவு கூர்ந்து உருகியே நன்றி உரைத்திட அப்பதிவானது வினை பதிவாக உருமாறிடாது அழிவுறும். அனுதினமும் அனைத்திற்கும் நன்றி உரைப்போர் யாவரும் எளிதாய் புதிய கால அங்கங்களில் பிரவேசித்திடுவர். மனம் அமைதியடைய வேண்டும் எனில் பதிவுகள் குன்ற வேண்டும். நன்றி எனும் உணர்வினை ஏற்று இப்பிரபஞ்சத்திற்கும் இறைவனுக்கும் இயற்கைக்கும் சகமானுடர்களுக்கும் இறுதியில் சுய தேகம் மற்றும் ஆன்மாவிற்கும் நன்றி உரைத்திட மன சாந்தி கிட்டும். பல கர்மப்பதிவுகளும் அழிவுறும். இரண்டாம் வகை உணர்வு அலை என்பது பெரும் ஆயுதமாகும். அதுவே மோன நிலை எனும் மௌனமாகும். மௌனமாய் வார்த்தைகளற்று நிலைக்கும் தருணத்தில் உயிர் சக்தி பெருகும். இறைவனை மாத்திரமே சிந்தித்திருக்க முயன்றிட்டால் சிந்தனைகளும் அற்ற ஆழ்ந்த மோன நிலை சித்திக்கும். மௌன நிலையும் நன்றி உணர்வும் ஒன்று கலந்தால் உருவாகும் உன்னத உணர்வு நிலையே மூன்றாம் வகை உணர்வாகும். புதியதோர் கால அங்கத்தினுள் பிரவேசிக்க வேண்டும் எனில் அருள் எனும் மூன்றாம் நிலை உணர்வும் அவசியமாகும். இறை அருள் இருந்தால் மாத்திரமே உதிக்க உள்ள மற்றுமோர் ஆண்டு எனும் கால அங்கத்தினில் இன்புற்று வாழ்ந்திருக்க இயலும். அருள் பெருகினால் வெளிப்படுவது அன்பு எனும் உணர்வாகும். அன்பினை பரப்பினால் மாத்திரமே புதிய கால அங்கம் ஏற்கும் என்றுணர்க. பதமான இதமான அன்பு நிறைந்த சொற்களும் செயல்களும் பெரும் அகங்கார கழிவுகளை நீக்கி அன்பினை பெருக்கி இறை அருளினை நிறைத்து உயரிய இயக்கத்திற்கு வழிவகுக்கும். நன்றி உணர்வு பெருகினால் மாயை எளிதாய் விலகும். மௌன நிலையோ பற்பல கர்மப்பதிவுகளை எளிதாய் அழிக்கும். அன்பு எனும் உயரிய பக்குவ நிலையோ ஆணவத்தினை முற்றிலுமாக அழித்து உயரிய நிலையினை ஏற்றுவிட அருளிடும்.
அன்பு நிறைந்த மானுடர்களே, தெய்வங்களின் கூட்டு முயற்சியினால் உருவாகி வரும் சத்தியயுகம் எனும் கால அங்கத்தினுள் பிரவேசிக்க வேண்டும் எனில் அனைவரும் பதிவுகளை துறந்து வெற்றிடங்களை பெருக்க வேண்டும். இறைவனின் அறிவு கொண்டு வாழ்பவர்களே சத்தியத்தின் லோகமதனில் வசித்திருக்க இயலும். அன்பினை கொண்டு ஆலயம் எழுப்பி அதனுள் மானுட ஆன்மாக்களை ஈர்த்து பிணைக்கும் பணியேற்றிட்ட யாம் விரைந்து இப்பூமியில் எமது தன்மையினை பூரணமாய் வெளிப்படுத்துவோம். உதிக்கின்ற சித்திரை முழு நிலவு காலம் முதல் சத்தியயுகத்தின் பிரசன்னம் வெளிப்படும். கலியுகம் முற்றும் பல்வேறு போராட்டங்களும் நிகழும். எனினும் சத்தியலோகத்தினில் பிரவேசித்தவர்கள் முழுமையாய் வாழ்ந்திருப்பர். அன்பாலயம் எனும் இயக்கத்தின் மூலம் உருவாகும் தபோவனம் பற்பல ஆன்மாக்களை ஈர்த்து பிணைக்கும். நிறைவுறுகின்ற கால அங்கமாகிய ஒரு ஆண்டிற்கு நன்றி உரைத்து மகிழ்வோர் யாவரும் தபோவனம் எனும் சத்தியயுகத்தின் முதல் கால அங்கத்தில் பிரவேசிப்பர். புறத்தினில் பல அழிவுகள் நிகழ்ந்தாலும் கால பைரவரின் அருளாசியினால் பிரளய காலங்கள் விலகியே நின்றுள்ளன. மானுட ஆன்மாக்கள் விண்ணேறிவிட உருவான ஓர் அற்புத கால அங்கமே மத்திய காலம் என்று அழைக்கப்படும். கலியிலிருந்து விடுபட்டு சத்திய உலகினில் பூரணமாய் பிரவேசிக்கும் முன்னர் பாலம் எனும் இடைநிலையான மத்திய காலத்தை அனைவரும் கடக்க வேண்டும். பற்பல அரிய மாற்றங்களும் ஒழுங்கு முறைகளும் பெருகும். மானுட அறிவு விரிவடையும், பேரறிவு சித்திக்கும், அறியாமை கழிவுகளும் பெருகும். அனைவரும் உணர்ந்து இயங்கிட உன்னதமான ஆசிகளை யாம் பொழிகின்றோம். மூன்று வகை உணர்வு அலைகளையும் பெருக்கி உன்னத மார்க்கம் உணர்ந்து செயலாற்றக் கடவது. பரிபூரண ஆசிகள்.
அன்பாலயம் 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 அன்பாலயம்.